வெறும் சாதி அரசியலையும் மத அரசியலையும் சாதி பெருமிதங்களையும் மத பெருமிதங்களையும் அரசியலாக இங்கே மக்களிடத்திலே அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் இடதுசாரி பார்வை கொண்ட ஒரு கருத்தில் இந்த மண்ணுக்கு தேவை தேசிய அளவில் அது வலிமை பெற வேண்டும் அதற்கு தேசிய பார்வையும் தேவை என்கிற அடிப்படையிலே இயங்குகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனால்தான் எல்லோரும் தேர்தல் கணக்கு போடுகிற போது நாம் தேசத்தின் பாதுகாப்பை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் பேரணி நடத்தி கொண்டிருக்கிறோம் எத்தனை இடங்களில் நீங்கள் போகிறீர்கள் என்று திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறார்கள் பாவம் அவர்களுக்கு இன்னும் சிறுத்தைகளை மதிப்பிடத் தெரியவில்லை திருமாவளவனை மதிப்பீடு செய்ய முடியவில்லை என்பதுதான் என்னுடைய பார்வை அவர்கள் சராசரி இயக்கவாதிகளைப் போல நம்மை பார்க்கிறார்கள் அதனால் தான் இந்த கேள்விகளை கேட்கிறார்கள் என்று நான் எண்ணிக்கொள்கிறேன் தற்காலிகமான பயன்களுக்காக இயக்கம் நடத்துகிறவர்களோடு நம்மை ஒப்பீடு செய்து பார்க்கிறார்கள் என்று அவர்களின் கேள்வியை நான் பரிதாபத்தோடுதான் பார்க்கிறேன் தோழர்களே நாம் அவற்றையெல்லாம் கடந்தவர்கள் அது இப்போது அவர்களுக்கு புரியாது இதை புரிந்து கொள்வதற்கே அவர்கள் இன்னும் பல ஆண்டுகள் நம்மை படிக்க வேண்டும் ஏதோ திருநீரை விட்டான் திருமாவளவன் என்று அரசியல் பேசுகிறார்கள் எப்படியாவது எங்களை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள் எதிராகவோ ஆதரவாகவோ எங்களை பற்றி பேசிக்கொண்டே இருங்கள் ஏனென்றால் நாங்கள் தேசத்தை திருத்தி அமைப்பதற்காக புதுப்பித்து கட்டமைப்பதற்காக புதிய இந்தியாவை உருவாக்குவதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நனவாக்குவதற்காக போராடி கொண்டிருப்பவர்கள் எங்களை வெறும் டீ பெண் கொடுத்து விடலாம் என்று நீங்கள் கணக்கு போடாதீர்கள் நாங்கள் ஆறு சீட்டு கொடுத்தோம் எட்டு சீட்டு கொடுத்தோம் அதுக்கு மேல அவங்களை நாங்கள் ஊக்கப்படுத்தல நாங்கள் பத்து சீட்டுக்கு மேல எப்போதுமே இவர்களுக்கு தரமாட்டோம் அது உங்கள் மதிப்பீடு எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு இணையானவர்கள் தகுதியானவர்கள் அந்த வலிமை எங்களுக்கு உண்டு இதை நான் ஆணவத்தில் சொல்லவில்லை வெறும் தேர்தல் கணக்கில் சொல்லவில்லை சமூக மாற்றத்தின் பார்வை அடிப்படையில் சொல்லுகிறேன்